அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜிராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்க அப்படின்னா எப்பயும் போல பைபிள் தான், ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஓகே, தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா மிதியானியர்களுடன் இஸ்ரவேலர்களின் யுத்தம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த இஸ்ரவேலர்கள் குரூப் இருக்குல்ல, இவங்க வந்து மிதியான் அப்படிங்கிற ஒரு குரூப் கூட சண்டை போடுறாங்க. ஸோ அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ்ல போட்டிருக்காங்க, என்னங்கிறத பார்த்துடலாம். மோசேயிடம் கர்த்தர் பேசினார். அவர், மிதியானியர்களின் மேற்கொள்ளும்படியாக நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவுவேன், அதன் பிறகு நீ மரித்து போவாய் என்றார். எனவே மோசே ஜனங்களோடு பேசினான். அவன், உங்கள் ஆண்களில் வீரர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள், கர்த்தர் அவர்களை மிதியானர்களையும் வெல்லும்படி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களின் ஒவ்வொரு கோத்திரத்திலும் இருந்து ஆயிரம் ஆண்களை தேர்ந்தெடுங்கள். ஆக மொத்தம் இஸ்ரவேல் கோத்திரங்களில் இருந்து பன்னிரெண்டாயிரம் பேர் வீரர்களை என்றார். சோ கிட்டத்தட்ட ஒரு குரூப் வந்து எடுத்துக்கோங்க, இஸ்ரவேல் அப்படிங்கிற கோத்திரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்களை தேர்ந்தெடுங்க. சோ இப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்த கோத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்ல. சோ அப்படிங்கிறப்போ மொத்தமா ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வருவாங்க. அதாவது ஆண்கள் மட்டும் நல்லா சண்டை போட தெரிஞ்சவங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஓகே, இது வந்து ஒரு போருக்கான யுக்தின்னு சொல்லலாம். சோ அடுத்து மோசே அவர்களை போருக்கு அனுப்பினான். ஆசாரியனாகிய எலோயோசாரின் மகனான பினோகாசாயும் அவர்களோடு அனுப்பினான். எலெயாசார் பரிசுத்தமான பொருட்களோடு கொம்புகளையும் எக்காளத்தையும் எடுத்துச் சென்றான். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் கட்டளையிட்டபடி மிதியானர்களோடு போரிட்டு அவர்களை கொன்றனர். மிதியானின் அரசர்களில் ஏவி, ரோகோம், சூர், ஊர், ரோபோ என்னும் ஐந்து பேரையும் கொன்று போட்டார்கள். அவர்கள் போயோரின் மகனான பிலேயாமையும் வாளால் கொன்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மிதியானின் பெண்களையும் குழந்தைகளையும் கைதிகளாக பிடித்தனர். நோட் this point, இதுக்கு நான் அப்புறமா சொல்றேன். அவர்களது மந்தைகளையும் பசுக்களையும் மற்றவற்றையும் எடுத்துக்கொண்டனர். பிறகு அவர்களது நகரங்களையும் கிராமங்களையும் எரித்து விட்டனர். அவர்கள் அனைத்து ஜனங்களையும் மிருகங்களையும் கைப்பற்றினர். தங்கள் கைப்பற்றிய அனைத்தையும் மோசேவிடமும் ஆசாரியன் எலோசார் மற்றும் மற்ற ஜனங்களிடத்திலும் கொண்டு வந்தனர். அங்கே அவர்கள் கவர்ந்த அனைத்து பொருட்களையும் முகாமுக்குள் கொண்டு வந்தனர். மோவாபில் உள்ள யோர்தான் பள்ளத்தாக்கில் அவர்கள் கூடாரம் அமைத்திருந்தனர். அந்த இடம் யோர்தானை கடந்து கிழக்கு பகுதியில் எரிகோவின் எதிரில் இருந்தது. பிறகு மோசேவும் ஆசாரியனாகிய எலோசாரும் ஜனங்கள் தலைவர்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து வீரர்களை சந்தித்தனர். படை தலைவர்களுக்கு எதிராக மோசே கோபம் கொண்டான். அவன் போரிலிருந்து திரும்பி வந்திருந்த ஆயிரம் வீரர்களின் தலைவரோடு நூறு வீரர்களின் தலைவரோடும் கோபம் கொண்டான். மோசே அவர்களிடம், ஏன் இப்பெண்களை உயிரோடு விட்டீர்கள்? இப்பெண்கள் பிலேயாமின் நாட்களில் போயோரில் நடந்தது போல் இஸ்ரவேல் ஆண்கள் கர்த்தரை விட்டு விலகுவதற்கு காரணமாக இருந்தவர்கள். கர்த்தருடைய ஜனங்களுக்கு மீண்டும் அந்த நோய் ஏற்படும். இப்பொழுது எல்லா மிதியானின் சிறுவர்களையும் வாழ்க்கைப்பட்ட மிதியானின் பெண்களையும் ஒருவனோடு பாலின உறவு கொண்ட ஒவ்வொரு மிதியானிய பெண்ணையும் கொன்று விடுங்கள்.
எந்த ஒரு மனிதனோடும் பாலின உறவு கொள்ளாத இளம் பெண்களை மட்டும் வாழ விடுங்கள். பிறகு மற்றவர்களை கொன்று அனைவரும் கூடாரத்திற்கு வெளியே ஏழு நாட்கள் தங்கியிருங்கள். உங்களில் எவரேனும் பிணங்களை தொட்டிருந்தால் அவன் கூடாரத்திற்கு வெளியே இருக்க வேண்டும். மூன்றாவது நாள் நீங்களும் உங்கள் கைதிகளும் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். இவற்றை மீண்டும் நீங்கள் ஏழாவது நாள் செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் ஆடைகளை துவைக்க வேண்டும். அதனோடு தோல், கம்பளி, மரம் போன்றவற்றால் செய்யப்பட்ட பொருட்களையும் கழுவ வேண்டும். நீங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றார். சோ இப்ப என்ன மேட்டர் அப்படின்னா, நம்மளுங்க போருக்கு போறாங்க. ஓகே, நீங்களே சொல்லுங்க. ஆக்சுவலி நீங்க எல்லாருமே என்ன சொன்னீங்க, இந்த புக்கை வந்து எனக்கு படிக்க தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கர்த்தர் வந்து ரொம்ப அன்பானவர், யாரையும் வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவர் அப்படின்னு சொல்லி தானே உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. பட் அப்படி இருக்கிறப்ப எப்படி இந்த மாதிரி ஒரு பைபிள்ல எழுத முடியுது? நல்லா பாருங்க. அந்த கர்த்தருக்கு கீழே இருக்கக்கூடிய இஸ்ரவேலுடைய மக்கள்கள் எங்க போறாங்க? போருக்கு ஒரு நாட்டு மேல போர் தொடுத்து போறாங்க. அப்படி போறப்ப அங்க போய் போர் பண்ணி அந்த அரசர்களை கொன்னா சரி ஓகே, அந்த இடத்த நம்ம வந்து ஹைஜாக் பண்ணிட்டோம், நமக்கு வேணுங்கிற பொருள் எடுத்தோமா, ரைட் கிளம்பணுமான்னு இல்லாம, இல்ல வேணா நீ அங்க போய் தங்கு, அந்த இடத்த உனக்கு சொந்தமாக்கு வேணான்னு சொல்லல. ஆனால் அங்க இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் இவங்க வந்து கைதியா கூட்டிட்டு வர்றாங்களே, எந்த அளவுக்கு இவருடைய வீரம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசனானவன் இன்னொரு நாட்டை வந்து தாக்குறா அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அரசரை மட்டும் தான் கொல்லுவான், பெண்கள் எல்லாம் மோஸ்ட்லி உயிரோட தான் விடணும். ஆனா இவங்க பாருங்க, பெண்கள் எல்லாம் விடக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வர்றதே முதல்ல தப்பு ஒரு பெண்ணை. இவனுங்க என்ன தெரியுமா பண்றானுங்க, அதுலயும் இந்த இஸ்ரவேல் இருக்கானே ஒரு கேன பையன், செம்மையா கோவம் வருதுங்க அவன் பேசுனதுக்கு. அவன் என்ன தெரியுமா சொல்றான், எங்க இங்க இருக்கக்கூடிய இந்த மக்கள், அதாவது ஆண்கள் வந்து இந்த மதத்தை விட்டு மாறிடுவாங்களோங்கிற பயத்துல பேசுற மாதிரியே இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, மதத்தை விட்டு போனா போயிட்டு போ, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்ய, அதனால என்ன இருக்கு. ஆனா யாரையும் துன்புறுத்தாமல் உண்மையாரு அப்படின்னு சொல்லுங்க, அது ஓகே ஏத்துக்கலாம். இல்ல இல்ல இவங்களை வந்து நீ ஏன் கைது பண்ணி கூட்டிட்டு வந்தா அங்கேயே கொன்றுக்க வேண்டியதுதானே, இவங்களையும் இவங்களோட குழந்தைகளையும், இந்த பொண்ணுங்கெல்லாம் யாரு, இவங்களெல்லாம் இங்க கூட்டு வந்திருக்கியே அப்படின்னு கேக்குறப்ப அவங்களும் சொல்றாங்க, அப்ப வேணாம் இவங்களை முதல்ல கொன்னுது, ஏன்னா இவளுக்கு இருந்தாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஆண்களை வந்து பாலியல் உறவுக்கு, அதாவது இச்சைக்கு பயன்படுத்திவாங்க, நம்மளை வந்து அந்த மதத்தை விட்டு விலகி வேற ஒரு மதத்துக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, அதனால இங்க இருக்கக்கூடிய பெண்களை கொன்றுப்பா அப்படின்றாரு. சோ நீங்க சொல்லுங்க, இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப ஒரு பெண்ணை வந்து நம்ம தொடர்றது, அவங்களுடைய பர்மிஷன் இல்லாம தொடர்றதே தப்புன்னு சொல்ற இதுல இவங்க பாருங்க எவ்வளவு அசால்ட்டா வந்து கொன்னுடுன்றாரு. அதுவும் எப்படி கர்த்தருடைய பேச்சை கேட்டு அன்பான வழியில போகக்கூடியவர் ஒருவர் சொல்கிறார் அப்படின்னு தானே சொல்றீங்க. இதுல வேமா தூக்கிட்டு வருவாங்க கமாண்ட்ல, இல்ல நீங்க படிக்க தெரியாம படிக்கிறீங்க, அதை புரிஞ்சு படிக்கணும். புரிஞ்சதுனாலதான் சொல்றேன், எவ்வளவு வந்து உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மத வெறியை தூண்டுதுன்னு பாருங்க. ஆக்சுவலி நீங்க வந்து அந்த பைபிள் படிக்கிறவோ இல்ல கிறிஸ்டினா இருக்கிறவங்க அந்த மதத்தை விட்டு வெளியவே வரக்கூடாது, பாருங்க இப்படி எல்லாம் நடந்திருக்கு, இப்படி எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கு, இப்படி எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்துறாங்களே தவிர கொஞ்சமாவது நல்ல பணிவா விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கணும்னு சொல்லுவாங்க. சோ அந்த தன்மை இருந்தாதான் கடவுள். சோ உங்களுடைய கர்த்தர் வந்து அவருமே சொல்லிட்டாரு, என்னுடைய மதத்தை விட்டு யாரும் போக கூடாதுன்னு. அதே மாதிரி அவங்க கீழே இருக்கக்கூடிய வேலையாட்களும் அப்படித்தான் இருக்காங்க. சரி சொல்லுங்க, உங்க மோசம் இன்னைக்கு இவர் பேசுற விஷயம் இங்க கரெக்டா சொல்லுங்க பாப்போம். இல்ல இல்ல அது வந்து அப்படி இருந்தது இப்படி இருந்ததுன்றீங்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க மோசம் தான் சொல்றாரு, அதாவது கடவுளுடைய பிள்ளை அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அந்த பொண்ணுங்களை கொன்று, அந்த குழந்தைங்களை கொன்னுடு, அது மட்டும் இல்லாம எப்படி பாலியல் உறவு வச்சுக்கிட்ட பெண்களை எல்லாத்தையும் கொன்னுடு, அந்த உறவு வைக்காம இருக்கக்கூடிய அந்த பெண்களை மட்டும் தனியா வை, ஏன்னா இவங்க இச்சைக்கு தேவையில்லை பெண்கள், அதனால வந்து அந்த பெண்களை வச்சிருக்க சொல்றாப்ல தனியா. இது வரைக்கும் நானும் பார்த்துட்டேன், எந்த மதமா இருக்கட்டும், எந்த இதா இருக்கட்டும், இந்த ஜாதியா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெண்ணு கூட வந்துட்டு அவங்களுடைய இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு வரும்போது அந்த ஜாதி மதம் எதுவுமே தெரியாது. எந்த ஒரு பெண்ணு கிடைச்சாலும் அவளை வந்து பயன்படுத்திக்கிறான். ஆனா திருமணமோ இல்ல வந்து காதலோ இல்ல ஏதோ ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கைக்குள்ளேயோ போறப்பயோ இவங்க எல்லாருக்குமே ஜாதிங்கிறது கரெக்டா கண்ணுக்கு தெரிஞ்சிருது. எப்படி மதம்ங்கிறது கண்ணுக்கு தெரியுது, இது எப்படி? எனக்கு அதான் புரியல. ஏன்னா அது வந்து ஊரறிய வாழ்றனாலயா, இது வந்து ஊரறிய வாழாம தனியா உங்களுடைய இச்சைகளை தீர்த்துக்கிறனால அது என்னவா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு போறீங்களா? மனசாட்சி இருக்கிற எவனுமே இந்த விஷயத்தை செய்ய மாட்டா, அதுவும் பெண்களை கொலை சொல்லி சொல்றது. சோ இவன் மனசாட்சியே இல்லாத ஒரு மிருகம். என்னைய சொன்னீங்களே சாத்தான் சொல்லிட்டு, நான் இப்ப சொல்றேன், இதோ இருக்கானே மோசோ, இவன் தான் சாத்தான், சாத்தானுடைய குணம் படைத்த ஒருவன் அப்படின்னு நான் சொல்றேங்க. எனக்கு அவங்க அரெஸ்ட் பண்ணி வந்ததே ஒரு தப்புன்னு தோணுது. ஆனா இந்த இடத்துல அந்த பெண்களை கொன்றுங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இனத்திற்கூட வந்து பாலியல் உறவு வச்சுக்கிட்ட பெண்களை ஒரேடியா கொன்னுடு, பாலியல் உறவு வைக்காத பெண்களை வந்து நீ பத்திரமா வச்சிருன்றான். அப்போ என்னதான் கணக்குது எனக்கு புரியல. கொஞ்சம் கூட கேவலமா தெரியல இந்த மாதிரி ஒரு திங்கிங் இருக்கிறது அப்படின்றது. சரி, ரொம்ப பேச வேணாம், அப்புறம் அது இதுன்னு சொல்லுவீங்க. பிறகு ஆசாரியனாகிய எலோசர் வீரர்களோடு பேசினான். அவன் இவ்விதிகள் எல்லாம் கர்த்தரால் மோசேக்கு கொடுக்கப்பட்டவை. Note this point. இந்த விதிமுறைகள் எல்லாமே கர்த்தரால மோசேக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்குது. என்னமோ சொன்னீங்க? இல்ல இல்ல, நீங்க வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதி திரும்ப வந்து மறுபதிப்பு செஞ்சாங்க. ஏன் மறுபதிப்பு செய்யணும்? நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ ஒரு புத்தகம் எழுதிட்டாங்க, இதை வந்து நீங்க சொன்னீங்கல்ல கடவுளால் வந்து சொல்ல சொல்ல எழுதுனாங்க அப்படின்னு. அப்போ உங்களுடைய கர்த்தர் இதை தான் சொல்லி கொடுத்தாரா? பெண்களை வந்து நீ கொன்னுடு, அவங்கள பாலியல் இச்சைக்கு பயன்படுத்திக்கோ, அவங்கள வந்து துன்புறுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து இன்னொன்னு சொல்லிக்குவாங்க இப்ப இருக்கிற நிறைய பாதிரியார்கள் வேற, இல்ல இல்ல இந்த மாதிரி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் நடக்க போகுது, அதெல்லாம் நடக்க போகுது, அப்படி இப்படின்னு பயங்கரமா போட்டு உருட்டுறாங்க. ஒண்ணு கூட உண்மையே கிடையாது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மக்களே, இந்த உலகத்துல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பயலுக்கும் தெரியாது. கர்த்தருன்னு இல்ல, யாருக்குமே அது தெரியாது. கர்த்தரா இருக்கட்டும், அல்லாவா இருக்கட்டும், இல்ல இயேசுவா இருக்கட்டும், நீங்க சொல்றீங்களே இப்ப பேர் வச்சிருக்கீங்களே கடவுள், இவங்களுக்கு கூட தெரியாது. இதெல்லாம் இயற்கைன்ற தனியா ஒரு விஷயம் இருக்குது, அதுவா அது விஷயம் நடக்கும், அதை வந்து கடவுளால கூட மாத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சில விஷயங்களை. அப்படி இருக்கிறப்ப எதை வச்சு இவங்க எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க, எதை வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் உடனே வந்து கிறிஸ்டின் மதத்துக்கு எதிரானவன் அப்படியெல்லாம் கிடையாது. நான் இப்பயும் சொல்றேன், கடவுள் அப்படிங்கிறவர் வந்து இருக்காரு, இல்லைன்னு சொல்லல. மூட நம்பிக்கைகளையும் இந்த மாதிரி தவறான கருத்துக்கள் உள்ள புத்தகங்களை படிச்சு உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்றேன். சரி, மிச்சம் என்ன இருக்குன்னு பாத்துருவோமா? இவ்விதிகள் போரில் இருந்து திரும்பி வரும் வீரர்களுக்கு உரியவை. ஆனால் நெருப்பில் இடப்படும் பொருட்களுக்கு உரிய விதிகள் வேறு விதமானவை. நீங்கள் பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம் போன்றவற்றை நெருப்பில் இடலாம். பிறகு அவற்றை தண்ணீரில் கழுவும் போது அவை சுத்தமாகும். எனக்கு புரியல ஏங்க, லாஜிக்கே இல்லாம இருக்கு. எப்படிங்க இப்ப வந்து பொன் அப்படின்னா தங்கம்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளி, வெண்கலம் இதெல்லாம் மெட்டீரியல் வந்து ஒரு ஹீட்டை ஒரு அளவுக்கு மேல ஆச்சுன்னா உருகக்கூடிய தன்மை. இவங்க நெருப்புல போட்டு தான் அதை சுத்தம் பண்ணலாம் அப்படின்றாங்க. சரி, ஓகே, நெருப்பில் இட முடியாத பொருட்களை தண்ணீரால் தான் சுத்தப்படுத்த முடியும். ஏழாவது நாளில் உங்கள் ஆடைகளை துவைக்க வேண்டும். பிறகு நீங்கள் சுத்த அடைவீர்கள். அதன் பின்னரே நீங்கள் கூடாரத்திற்குள் வர முடியும் என்றான். சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு நாள் வெளியே வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க உங்களுடைய உடம்பு அந்த இதெல்லாம் சுத்தப்படுத்திக்கணும். அப்படி சுத்தப்படுத்தினீங்கன்னா நீங்க சுத்தமாயிட்டீங்க, அதாவது உங்களுடைய தீட்டு கழிஞ்சிருச்சாமா.
குளிச்சா அதுக்கப்புறம் நீங்க எப்பயும் போல கூடாரத்துக்குள்ள போலாம்னு சொல்லியிருக்காங்க. பிறகு கர்த்தர் மோசேயிடம், நீயும் ஆசாரியனாகிய எலோசரும் தலைவர் அனைவரையும் கைதிகளையும் மிருகங்களையும் கைப்பற்றி வந்த பொருட்களையும் எண்ணி கணக்கிட வேண்டும். பிறகு அவற்றை போருக்கு சென்று வந்த வீரர்களுக்கும் மற்ற இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பங்கிட வேண்டும். போருக்கு சென்று வந்த வீரர்களிடமிருந்து ஒரு பகுதியை எடு, அது கர்த்தருக்கு உரியது. ஐநூறில் ஒன்று கர்த்தருக்கு பங்காகும். பாவம் இவங்க கிட்ட எல்லாம் வந்து கர்த்தர் சொல்லியிருக்காரு, தம்பி போருக்கு போனா அங்க நீ என்ன பொருள் ஹைஜாக் பண்ணிட்டு வந்தாலும் திருடிட்டு வந்தாலும் அதுல வந்து எனக்கு பங்கு இருக்குப்பா, ஏன்னா பங்காளி இல்ல அதனால பங்கு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கர்த்தருக்கு எதுக்குடா இதெல்லாம், சம்பந்தமே இல்லாம இருக்கு. இது ஜனங்கள், பசுக்கள், கழுதைகள், ஆடுகள் என அனைத்திற்கும் பொருந்தும். அவர்களுடைய பாதி பங்கில் எடுத்து ஆசாரியனாகிய எலோசருக்கு கொடுக்க வேண்டும். இது கர்த்தருக்கு உரிய பங்காகும். பிறகு பிற ஜனங்களுடைய பங்கில் ஐம்பதில் ஒன்றை எடுத்து இது ஜனங்கள், பசுக்கள், கழுதைகள், ஆடுகள் ஆகியவற்றிற்கு பொருந்தும். இப்பங்கை லோவியர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஓ, ஏனென்றால் லோவியர்கள் கர்த்தருடைய பரிசுத்த கூடாரத்திற்கு பொறுப்பாளிகள் என்றார். சோ லோவியர்கள் யாரு? இந்த பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு நூறு ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து இந்த முன்னிலைமையில இருக்காங்கல்ல, கர்த்தர் முன்னாடி இருக்கிறவர், அவங்களுக்கு தான் இந்த பணமோ பங்கோ பொருளோ எல்லாமே போய் சேரும். கர்த்தருக்கு இதெல்லாம் தேவையும் கிடையாது. அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவரை பிடிச்சிட்டு வந்து அது இதுன்னு சொல்லி இங்க சம்பாதிக்கிறானுங்க. இதுதான் உண்மை. இது இங்கே மட்டும் கிடையாது. ஏன் இந்துக்கள்லே எடுத்துக்கோங்களேன், நிறைய ஐயர்கள், அதாவது இந்த ஐயர் இனத்தை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா பொய் சொல்வானுங்க, நாங்க தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இவங்க பிரம்மாவோட நெற்றிக்கண்ல இருந்து வந்தவங்க, இது வயிறு இதுல இருந்து வந்தவங்க, இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, இப்படியெல்லாம் பொய் சொல்லி தான் மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. சோ மக்களே, இந்த பொய்கள் எல்லாம் நம்பி நீங்களும் ஏமாறாதீங்க. மூட நம்பிக்கையை விடுத்து கடவுளுடைய உண்மையான நம்பிக்கையை பெற்று சந்தோஷமாக இருங்கள். அதுதான் என்னுடைய கருத்துக்களும் கூட. சரி, ஓகே, இப்ப அடுத்து இது என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். மோசோக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படி மோசோவையும் எலோசாரையும் செய்தனர். வீரர்களில் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ஆடுகளையும் எழுபத்தி இரண்டாயிரம் பசுக்களையும் அறுபத்தி ஓராயிரம் கழுதைகளையும் முப்பத்தி இரண்டாயிரம் பெண்களையும் கைப்பற்றியிருந்தனர். இப்பெண்கள் எந்த ஆணுடன் இதுவரை பாலின உறவு கொள்ளாதவர்கள். இவற்றில் போருக்கு சென்ற வீரர்கள் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ஆடுகளை பெற்றார்கள். அவர்களில் அறுநூத்தி எழுபத்தி ஐந்து ஆடுகளை கர்த்தருக்கு கொடுத்தார்கள். வீரர்கள் முப்பத்தி ஆறாயிரம் பசுக்களை பெற்றுக் கொண்டனர். எழுபத்தி ரெண்டு பசுக்களை கர்த்தருக்கு கொடுத்தார். வீரர்கள் முப்பதாயிரத்தி ஐநூறு கழுதைகளை பெற்றுக் கொண்டனர். அவற்றில் அறுபத்தோரு கழுதைகளை கர்த்தருக்கு கொடுத்தார். வீரர்கள் பதினாறாயிரம் பெண்களை அடைந்தனர். Note this point. அவர்களில் முப்பத்தி இரண்டு பெண்களை கர்த்தருக்கு அர்ப்பணித்தனர். கர்த்தர் அவனுக்கு ஆணையிட்டபடி கர்த்தருக்குரிய இந்த அன்பளிப்புகளை எல்லாம் ஆசாரியன் எலோசரிடம் மோசே கொடுத்தான். இப்ப வந்து நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நீங்க கொடுத்திருக்கீங்கல்ல இந்த பொருட்கள், இதெல்லாம் வச்சு கர்த்தர் வந்து ஒரு மனிதனை மாதிரி வாழ்வாரா, இல்ல அவர் எப்பயும் போல கடவுள் பொசிஷன்ல இருப்பாரா? எனக்கு அதான் டவுட். அது மட்டும் இல்ல, கர்த்தருக்கு எதுக்கு பெண்கள்? அவருக்கு தேவையே இல்லையே. அவர் வந்து மிகப்பெரிய கடவுள், ஞானி, ஒரு இது வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் படைச்சவங்க அவர் தான். அவருக்கு எப்படி வந்து இந்த பெண்ணுங்கிற ஒரு விஷயம் தேவைப்படும், அவங்களுக்கு எப்படி இந்த ஆடு மாடெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கொஸ்டின். நீங்க என்ன சொல்லலாம், இல்லப்பா அது வந்து அவர் கர்த்தர் வாங்குறாரு, வாங்கிட்டு இல்ல அவங்களுக்கு கொடுப்பாங்க, அப்படி எதுவுமே சொல்லலையே. சொல்லியிருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். சரி விடுங்க, நம்ம எதை சொன்னாலும் சண்டைக்கு தான் வருவாங்க. அடுத்து பார்த்துருவோம். பிறகு மோசோ வீரர்கள் கைப்பற்றியவைகளில் இஸ்ரவேல் ஜனங்களுக்குரிய பங்கை போருக்கு சென்ற வீரர்களிடமிருந்து மோசே ஜனங்களுக்காக பெற்றுக்கொண்டதாவது மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஆடுகள், முப்பத்தி ஆறாயிரம் பசுக்கள், முப்பதாயிரத்தி ஐநூறு கழுதைகள், பதினாறாயிரம் பெண்கள் பெற்றனர். இவற்றில் ஐம்பதில் ஒன்றை கர்த்தருக்கு மோசே எடுத்துக்கொண்டான். இவற்றை ஜனங்கள் மிருகங்களும் அடங்கும். பிறகு அவன் அவற்றை லேவியர்களுக்கு கொடுத்தான். ஏனென்றால் அவர்கள் கர்த்தருடைய பரிசுத்தமான கூடாரத்தை கவனிப்பவர்கள். மோசே இதனை கர்த்தருடைய கட்டளையின்படி செய்து முடித்தான். ஓகே, அதாவது வந்து கூட அதாவது கூடாரத்தை பாதுகாக்கிறவங்களுக்கு கொடுத்திருக்காப்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேப்பா, நான் தான் சொல்றேன்ல, பத்து கெட்ட விஷயம் வரும்போது ஒரே ஒரு நல்ல விஷயம்னா அது இதுதான். பிறகு படைத்தலைவர்கள் இவர்களில் ஆயிரம் பேர் தலைவராகவும் நூறு பேருக்கு தலைவராகவும் இருந்தனர். மோசேயிடம் வந்தனர். அவர்கள் மோசேயிடம், நாங்கள் உங்களது வேலைக்காரர்கள், எங்கள் வீரர்களை எண்ணி கணக்கிட்டிருக்கின்றோம், அவர்களில் யாரையும் தவறவிடவில்லை. நாங்கள் ஒவ்வொரு வீரர்களிடமிருந்து கர்த்தருக்குரிய அன்பளிப்புகளை கொண்டு வந்துள்ளோம். நாங்கள் கொண்டு வந்துள்ளவற்றில் தங்கங்களாலான வளையங்கள், கை வளையங்கள், மோதிரங்கள், காதணிகள், காலணிகளில் ஆகியவை அடங்கும். கர்த்தருக்கான இந்த அன்பளிப்பை எங்களது சுத்தப்படுத்தும் என்றான். அதாவது வந்து கர்த்தர்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறப்ப அந்த போனதுக்கு தீட்டு கழிக்கணும் அப்படின்னா தங்கத்தாலானது இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுத்துதான் கரெக்ட் பண்ணணுமா? சோ கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்குறாங்க இல்லையா? Very good, very good. நமக்கு எங்க இருந்து லஞ்சம் ஆரம்பிக்குன்னு தெரியுதா? இந்த மாதிரி கொடுக்கறதுல இருந்து தான். எனவே மோசே பொன்னாலான அனைத்து அணிகலனையும் எடுத்து ஆசாரியான் எலோசாரிடம் கொடுத்து தான் ஆயிரம் பேருக்கும் நூறு பேருக்கும் தலைவரானவர்களை கொடுத்த பொன்களில் நாற்பத்தி ரெண்டு பவுன்கள் இருந்தது. வீரர்கள் தங்கள் பங்கை கிடைத்த பொருட்களை வைத்துக் கொண்டனர். மோசேயும் ஆசாரியனான எலோசருக்கும் ஆயிரம் ஆண்களுக்கும் நூறு ஆண்களுக்கும் உரிய தலைவர்களிடமிருந்து பொன்னை பெற்றுக் கொண்டனர். பிறகு அவர்கள் அவற்றை ஆசாரிப்பு கூடாரத்தில் வைத்தனர். இதுவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நினைவும் அடையாளமுமாக வைக்கப்பட்டது. சோ நீங்களே பாருங்க, இப்போ வரைக்கும் நம்ம படிச்சதுல நல்ல விஷயமா இருந்தா அதை சொல்லலாம். இது எதுவுமே அந்த மாதிரி இல்ல. ஒரு இடத்துக்கு போருக்கு போறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த இடத்த ஜெயிக்கணும்னு நினைச்சு நீங்க அரசர் கூட சண்டை போடுறது ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுக்கப்புறம் இந்த இது பண்றாங்க பாத்தீங்களா, எல்லா யாரா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பெண்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தைகளை கொல்றது, பெண்களை கொல்றது, பெண்களை தூக்குறது, அவங்களுக்கு வந்து நம்ம சிறைப்படுத்தி வைக்கிறது, ஏன் நிறைய பேர் அவங்களுடைய பாலியல் இச்சைக்காக சில பெண்களை பயன்படுத்துவாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்றது வந்து தவறு அப்படிங்கறத தான் நான் வலியுறுத்துறேன். நம்மளுடைய அரசர்களாகவே இருந்தாலும் ஏன் ராஜராஜ சோழனே இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாரு, பெண்களை வந்து அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னா அது தப்பு தப்பு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த காலத்துல வந்து அரசர்கள் இப்படி அடிச்சுட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜி கிடையாது, இந்த அளவுக்கு வெப்பன்ஸ் கிடையாது. ஆனா இன்னமும் பாருங்க, நம்மளாம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, எவ்வளவோ ஆயுதங்கள் வந்துருச்சு. ஆனா அதை வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோமே தவிர ஒத்துமையா இருக்கவே இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்தே நமக்கு கத்து கொடுத்துட்டாங்கல்ல. சரி, ஓகே மக்களே, இன்றைய காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.